பங்களாதேஷ் இந்துக்கள் அதை கனவிலும் நினைத்திருக்க மாட்டார்கள். முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் தீவிரவாதத்தையும் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தையும் தீவிரப்படுத்தியது. முகமது யூனுஸ் நாட்டில் இந்து விரோத வெறுப்பை தூண்ட காரணம் என்ன? பங்களாதேஷில் உள்ள ஹிந்து போபியா பற்றிய முக்கிய தகவல். வங்கதேசம் 1971ஆம் ஆண்டு சுதந்திர நாடானது. வங்காளதேச விடுதலைப் போரில் பாகிஸ்தான் இராணுவத்தால் சுமார் 30 லட்சம் பேர் கொல்லப்பட்டனர். பல்லாயிரக்கணக்கான பெண்கள் வயது வித்தியாசமின்றி பாலியல் வன்முறைக்கு ஆளாகியுள்ளனர். 1971ஆம் ஆண்டு நடந்த அட்டூழியங்களுக்கு இன்று வரை பாகிஸ்தான் மன்னிப்பு கேட்கவில்லை. மாறாக வங்கதேச மக்களின் விடுதலைப் போராட்டத்தை முகமது அலி ஜின்னாவின் பாகிஸ்தான் திட்டத்தை உடைக்க இந்தியாவின் சதி என்று பேசி வருகிறது. குறிப்பாக பாகிஸ்தானில் இயங்கி வரும் ஜமாத் இஸ்லாமி வங்கதேசத்திற்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகிறது. ஷேக் ஹசீனாவின் ஆட்சியின் போது 1971ஆம் ஆண்டில் போர் குற்றவாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையில் தண்டிக்கப்பட்டனர். 2010ஆம் ஆண்டு அத்தகையவர்களை விசாரிக்க சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை உருவாக்கினார். ஷேக் ஹசீனா பாகிஸ்தான் சார்பு ஜமாத் இ இஸ்லாமியையும் தடை செய்தார். 2013ஆம் ஆண்டு ஜமாத் இஸ்லாமி தலைவர் அப்துல் காதர் முல்லாவுக்கு போர் குற்றங்களுக்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டது. பாகிஸ்தானுக்கு விசுவாசமாக இருந்ததால் அப்துல் காதர் தூக்கிலிடப்பட்டதாக பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் சௌத்ரி நிசார் அலி கான் குற்றம் சாட்டியிருந்தார். 1975ஆம் ஆண்டு ஷேக் முஜிபுரின் படுகொலைக்குப் பிறகு ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்தது. ஷேக் ஹசீனாவின் 15 ஆண்டுகால ஆட்சியில் வங்கதேசத்துடனான இந்தியாவின் உறவு மிகவும் நெருக்கமாக இருந்தது. இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பும் கணிசமாக வளர்ந்துள்ளது. வர்த்தகம், எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே விரிவான ஒத்துழைப்பு இருந்தது. வங்கதேசத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கும் அரசு வேலைகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு இந்த இடஒதுக்கீட்டிற்கு எதிராக போராட்டங்கள் நடந்தன. இதைத் தொடர்ந்து ஷேக் ஹசீனா அரசு அனைத்து வகையான இடஒதுக்கீட்டையும் நிறுத்தியது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நாட்டின் உயர்நீதிமன்றம் இடஒதுக்கீட்டை மீண்டும் நடைமுறைப்படுத்தியது. இதையடுத்து இளைஞர்களின் போராட்டம் அரசுக்கு எதிரான போராட்டமாக மாறியது. ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்ற ஒரே கோரிக்கையுடன் மாணவர் இயக்கம் பிரதமர் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்றது. இந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பிரதமர் பதவியில் இருந்து வலுக்கட்டாயமாக நீக்கப்பட்ட ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறினார். இராணுவ ஆட்சியை விரும்பாத மாணவர் அமைப்பு முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசை அமைக்க வற்புறுத்தியது. அதைத் தொடர்ந்து முகமது யூனுஸின் இடைக்கால அரசாங்கத்தின் கீழ் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை தாக்குதல்களும் அடக்குமுறைகளும் தீவிரமடைந்தன.
வங்கதேசத்தில் இந்துக்கள் மற்றும் இந்து கோவில்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள் புதிதல்ல. ஜனவரி 2013 ஆம் ஆண்டு முதல் செப்டம்பர் 2021 ஆம் ஆண்டு வரை இந்துக்கள் மீது சுமார் 4000 வன்முறை தாக்குதல்கள் நடந்ததாக பங்களாதேஷ் மனித உரிமை குழுவான ஐஓ சலேஷ் கேந்திரா தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு நவராத்திரி பண்டிகையின் துர்கா பூஜையின் போது இந்து வீடுகள் மற்றும் கோவில்கள் மீது பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. வங்கதேச கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மஷ்ரப்பின் மோர்டாசாவின் வீடு தீ வைத்து எரிக்கப்பட்டது. இவர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் உள்ள இந்து சிறுபான்மையினர் ஷேக் ஹசீனாவின் மதச்சார்பற்ற அவாமி லீக் கட்சியின் ஆதரவாளர்களாக பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாத இஸ்லாமியர்களால் பார்க்கப்படுகிறார்கள். கடந்த 4 மாதங்களில் இந்துக்களுக்கு எதிராக 300க்கும் மேற்பட்ட வன்முறை தாக்குதல்கள் நடந்துள்ளன. இந்த நிலையில் மத கொடுமைகளை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் அமைத்து இந்துக்களுக்கு மறுவாழ்வு மற்றும் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று இந்துக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். கோயில் சொத்துக்களுக்கு சட்ட பாதுகாப்பு மற்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்புக்காக சிறுபான்மையினர் விவகார அமைச்சகம் அமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். பங்களாதேஷ் கல்வி நிறுவனங்களில் சிறுபான்மை மத பழக்க வழக்கங்களை மதிக்க வேண்டும் மற்றும் பாலி மற்றும் சமஸ்கிருத கல்வி வாரியங்களை மேம்படுத்த கோரி இந்துக்கள் துர்கா பூஜைக்கு 5 நாட்கள் விடுமுறைக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இதற்காக இந்துக்களும் இந்து அமைப்புகளும் அமைதி வழியில் போராட்டம் நடத்துவது தேசத்துரோகமாக சித்தரிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்திய இஸ்கான் துறவி சாரு சின்மயி சந்திர தாஸ் பிரம்மச்சாரி தேச துரோக குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரது 32 வயது வழக்கறிஞர் சைபுல் இஸ்லாம் சிட்டகாங் நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை செய்யப்பட்டார். வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை இந்தியா வன்மையாக கண்டிக்கிறது மற்றும் எதிர்க்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் 79வது அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்ற வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் ஜோ பிடனையும் பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப்பையும் தனித்தனியாக சந்தித்து பேசினார். அதே நேரத்தில் பல உலக தலைவர்களை சந்தித்தும் முகமது யூனுஸை சந்திக்க பிரதமர் மோடி மறுத்துவிட்டார். கடந்த தீபாவளியன்று வங்கதேசத்தில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் பிற சிறுபான்மையினருக்கு எதிரான காட்டுமிராண்டித்தனமான வன்முறைக்கு டிரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்தார். ஜனாதிபதியாக வெற்றி பெற்ற பின்னர் வங்கதேசத்தில் இந்து துறவி கைது செய்யப்பட்டதற்கு டிரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்தார். தாராளமயம், சமூக நீதி, சமத்துவம் போன்றவற்றை போதிக்கும் நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தெரிந்தே எல்லை தாண்டிய இந்துக்களுக்கு எதிரான வன்முறையை அனுமதிப்பதாக அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். பங்களாதேஷ் ஒரு மதச்சார்பற்ற நாடாக நிறுவப்பட்டது. ஆனால் 1980ஆம் ஆண்டு இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டில் பங்களாதேஷ் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பில் ஆரம்பத்தில் எழுதப்பட்ட மதச்சார்பின்மை கொள்கை இன்றும் நாட்டில் பொருந்தும் என்று கூறியது. 1951ஆம் ஆண்டு வங்கதேசத்தில் 22% இந்துக்கள் இருந்தனர். ஆனால் இப்போது 7.5% மட்டுமே இந்துக்கள்.
முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான ஒழுங்கமைக்கப்பட்ட அட்டூழியங்கள், இந்திய எதிர்ப்பு, இந்து எதிர்ப்பு உணர்வு மற்றும் வகுப்புவாத கலவரங்கள் அதிகரித்தன. பங்களாதேஷில் சிறுபான்மையினராக இருக்கும் வங்கதேச இந்துக்களை இப்போது இல்லை என்றால் காப்பாற்ற முடியாது என்பது கசப்பான உண்மை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.